Ranipet மாவட்டம் அம்மூர் பேரூராட்சி பகுதியில் உள்ள த ஜி கே வேர்ல்டு ஸ்கூலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். த ஜி கே வேர்ல்டு ஸ்கூலில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியினையும் மற்றும் நீச்சல் போட்டியினையும் தொடங்கி வைத்தார் அமைச்சர் ஆர் காந்தி. பின்னர் விளையாட்டு வீரர்கள் திறமையுடன் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும், மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு தகுதி பெற வேண்டும் என அமைச்சர் ஆர் காந்தி வாழ்த்தினார். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் Gnanasekaran, the G K world school மேலாண்மை இயக்குநர் வினோத் காந்தி, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் செந்தில்குமார், நகரமன்ற உறுப்பினர் வினோத் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே எல்எஃப்சி அம்மூரில் படிக்கிறேன். இங்கே தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ranipet மாவட்டம் மாவட்ட அளவிலான தமிழ்நாட்டு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுகள் இங்கே நடந்துனுக்குது. நான் வந்து இதில் பேஸ்கெட் பாலில் கலந்துக்கினேன். பேஸ்கெட் பாலில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா வந்ததுலேருந்து நாங்கள் நிறைய கேம்ஸில் கலந்துக்கிறோம், நிறைய இடத்துல போய் விளையாடுறோம், நிறைய பிரைஸுங்க ஜெயிக்கிறோம். அதனால முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி.